ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சர்க்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சர்க்குரு சாயி நமோ நமக. ஜெய் சாய்ராம். இது மட்டை தேங்காய் பரிகார நேரம். இந்த மாதிரி பரிகாரங்களை நம்முடைய வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் நாம் தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு வரோம். நீங்கள் எல்லாரும் இந்த ஆரத்தி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்முடைய சகோதர சகோதரிகள் உலகெங்கிலும் இருக்கிற அனைத்து சாயி சொந்தங்களும் தங்களுடைய துன்பங்களுக்கு, தங்கள் பிரார்த்தனை தேவைகளுக்கு இந்த மாதிரியான மட்டை தேங்காயை அப்பானுடைய தூணியிலே தொடர்ச்சியாக எரிந்து கொண்டிருக்கிற தூணி நம்முடைய வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலே ஷீரடி சாய்பாபாவினுடைய திருக்கரங்களாலே அன்றைக்கு ஏற்படுத்தப்பட்ட அந்த துவாரகா மாயில் இருக்கிற அந்த துணியிலே அவருடைய திருக்கரங்களால் அந்த சட்காவினால் புகைப்பிடிப்பதற்காக ஓங்கி தரையில் அடித்து அந்த நிமிடம் முதல் இன்று வரை தொடர்ச்சியாக எரிந்து கொண்டிருக்கிற அந்த தூணியினுடைய நெருப்பிலிருந்து கொண்டு வரப்பட்டு நம்முடைய இந்த பிரார்த்தனை கோபுரத்தில் இருக்கிற இதே தூணியிலே அதே நெருப்பை எரிந்து கொண்டிருக்கிற அந்த நெருப்பே இந்த மட்டைத்தேங்காயை சமர்ப்பணம் செய்தவனால் நம்முடைய துன்பங்களெல்லாம் தூசு தூசாக போகிறது என்பது ஒரு ஐதீகம். ஆகையினாலே அத்தகைய பரிகாரங்களை இந்த பிள்ளைகள், சாயப்பானுடைய பிள்ளைகள், நம்முடைய ஊர், நம்முடைய மாவட்டம், நம்முடைய மாநிலம், நாடு, இதையும் தாண்டி உலகெங்கிலும் இருக்கிற எல்லா சாயி சொந்தங்களும் கேட்டுக்கொள்வதனாலே இப்படியான பரிகாரங்களை நாம் இப்படியான மட்டை தேங்காய் சமர்ப்பணத்தை நம்முடைய தூணியிலே சமர்ப்பணம் செய்து நம்முடைய துன்பங்களெல்லாம் தூசு தூசாக பறந்து போகிறபடியாக இதோ நாம் செய்கிறோமே. இந்த தேங்காய் பரிகாரம் சாதாரணமானது அல்ல. தேங்காய் என்பதே ஆன்மீகத்திலே மிகச்சிறந்த ஒரு வழிபாட்டு முறை தேங்காய் உடைத்தல் என்பது. அதிலும் முழுவதாக இந்த மட்டை தேங்காய் சமர்ப்பணம் என்பது சாதாரணமானது அல்ல, மிக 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 உயர்ந்த ஒன்று. எப்படி நாம் நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய வாழ்க்கை முடிந்த பிறகு நாம் அந்த பஞ்சபூதங்களுக்கு எப்படி இரையாகிறோமோ அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கிற துன்பங்களை, துயரங்களை தூசு தூசாக ஆக்கும் பொருட்டு இந்த தேங்காய் பரிகாரங்களை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த தேங்காயானது நம்முடைய துணியிலே விடப்பட்டு அது எரிந்து சாம்பலாகி, அந்த எரிந்து சாம்பலான அந்த சாம்பலை அதைத்தான் நாம் உதி என்று அழைக்கிறோம். உதி என்றால் விபூதி என்றும் சொல்லலாம். நம்முடைய தமிழ்நாட்டிலே விபூதி என்றும் வடநாட்டிலே அதை உதி என்றும் அழைக்கிறார்கள். அதிலும் பாபாவினுடைய உதியானது நம்முடைய விதியை மாற்றவல்ல ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு ஆன்மீக பொருளாகும். பாபாவினுடைய பக்தர்களுக்கு உதி என்பது மிக மிக அவசியமாகும். அதை அனைவரும் உபயோகித்து வருகிறார்கள். இதை பார்க்கின்ற ஒவ்வொரு சாய் சொந்தங்களும் உதி பிரசாதத்திற்காக நம்மை அணுகலாம். இந்த மாதிரி மட்டை தேங்காய் பரிகாரத்திற்காக உங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம், பிரார்த்தனையினுடைய விபரம் இவைகளை sai baba prayer என்கின்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அதிலே உங்களுடைய அந்த கமெண்ட் பாக்ஸிலே உங்களுடைய பெயரையும் உங்களுடைய ராசி நட்சத்திரங்களையும் பதிவு செய்தீர்களானால் கண்டிப்பாக உங்களுடைய பெயர் இதிலே படிக்கப்பட்டு உங்களுக்காக ஒரு மட்டை தேங்காய் இலவசமாக நம்முடைய இந்த தூணியிலே சமர்ப்பணம் செய்யப்பட்டு உங்களுக்கான பிரார்த்தனைகள் நிறைவேற்றப்படும் என்பது நிச்சயம். இதோ பாருங்கள், ஒவ்வொரு சாய் சொந்தத்திற்காகவும் இந்த பாபாவினுடைய பாதத்திலே வைத்து தீபதூபம் காட்டி சங்கல்பம் செய்து பெயர்களை பதிவு செய்து அதை மன ஒருமைப்பாட்டோடு மனதில் ஆழ்ந்த நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்து ஆத்மார்த்தமாக அவைகளை எடுத்துக்கொண்டு அப்பாவை பலம் வந்து பலமான ஒரு நம்பிக்கையான பிரார்த்தனையாக இவைகளை நாம் செய்கிறோம். இதோ எரிகிறதே, இதுதான் தூணி என்கின்ற அமைப்பாகும். இந்த தூணி என்கின்ற அமைப்பிலே இந்த மட்டை தேங்காய் சமர்ப்பணம் செய்தோமானால் ஒவ்வொருவருடைய பெயருக்காகவும் இதை நாம் செய்கின்ற பொழுது நம்முடைய பிரார்த்தனைகள் வெற்றி பெறும் என்பது நிச்சயம். நீங்களும் அப்படியான ஒரு சாயப்பானுடைய பிள்ளையாக இருக்கலாம். வாருங்கள், வழிபாட்டிற்கு வாருங்கள், மட்டை தேங்காய் வழிபாட்டிற்கு வாருங்கள், வெற்றி பெறுங்கள். வாழ்க வளமுடன். ஓம் சாயி நமோ நமக. ஸ்ரீ சாயி நமோ நமக. ஜெய் ஜெய் சாயி நமோ நமக. சர்க்குரு சாயி நமோ நமக.